ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று ஆண்டவருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்பு உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். நீங்கள் ஆசீர்வதிக்கப்படும் போது மற்றவர்களுக்கும் நீங்கள் அனுப்பி கொடுங்கள். கர்த்தர் உங்களை நிச்சயம் பலப்படுத்துவாராக. இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை 23ஆம் சங்கீதம் 4வது வசனம். நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு நான் பயப்படேன். அதற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. மரண இருளின் பள்ளத்தாக்கில் நான் நடக்க நேர்ந்தாலும், ஒருவேளை நடந்தாலும், நான் பொல்லாப்புக்கு, அந்த மரண இருளில் என்னை சந்திக்க வருகிற, என் சூழ்நிலையை தாக்க நினைக்கிற, என் வாழ்க்கையை அழிக்க நினைக்கிற வருகிற எந்த பொல்லாப்புக்கும் நான் பயப்பட மாட்டேன் என்று தாவீது தேவன் மேல இருக்கிற தன்னுடைய நம்பிக்கையை அனுபவமாக்கி இந்த பாடலை பாடுகிறதை நாம் பார்க்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. பயமில்லாத ஒரு வாழ்க்கையை தருகிறவர் தான் நாம் ஆராதிக்கிற தேவன். தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் என்று வேதத்துல நம்ம வாசிக்கிறோம். தெளிந்த புத்தியுள்ள தைரியத்தின் ஆவியை ஆண்டவர் நமக்கு தருகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எந்த சூழ்நிலையிலும் பயமில்லாமல் தேவனுடைய கரத்தை பிடித்து உற்சாகமாய் நடந்து நமக்குரிய மேன்மைகளை நாம் பெற்றுக்கொள்வதற்கு தான் கர்த்தர் உங்களையும் என்னையும் அபிஷேகித்து ஆசீர்வதித்து அவரே நம்மை நடத்தி வருகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அந்த வார்த்தைகள் நாம் வாசிப்பது மட்டுமல்லாமல் நம்முடைய வாழ்க்கையில் அது உணர்வுபூர்வமான அனுபவமாக அது மாறும் பொழுது நிச்சயமாகவே தேவன் உங்களையும் என்னையும் நடத்துகிறதை நாம் கண்கூடாக நாம் காண முடியும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். தாவீது அந்த அனுபவத்திலிருந்து தான் சொல்லுகிறார், நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நான் நடக்க நேர்ந்தாலும் நான் பயப்பட மாட்டேன். ஏன் தெரியுமா? 7 காரியங்களை இந்த சங்கீதத்தில் அவன் சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஒன்று, அவர் என்னை மேய்த்து கொண்டிருக்கிறார், ஆகவே நான் பயப்பட மாட்டேன். இரண்டாவது சொல்லுகிறார், அவர் என்னைய டைரக்ட் பண்ணுகிறார், என்னைய கொண்டு போய் விடுகிறதே அவர் தான், என் வாழ்க்கையை நடத்துகிறதே அவர் தான், அவர் தான் என் வாழ்க்கையின் ஸ்டேரிங் அவர் தான் பிடிச்சிருக்கிறார். ஆகவே அவர் என்னை டைரக்ட் பண்றதுனால நான் பயப்பட மாட்டேன். ஸ்தோத்திரம். மூன்றாவது சொல்லுகிறார், அவர் என்னை கன்சோல் பண்ணுகிறார், என்னை தேற்றுகிறார். நான் சோர்ந்து போகும்போதெல்லாம் அழும்பொழுதெல்லாம் கர்த்தர் என்னை தேற்றுகிறபடினால நான் பயப்பட மாட்டேன்கிறார். நான்காவது சொல்றாரு, அவர்தான் என்னைய லீட் பண்ணுகிறார். ஸ்தோத்திரம். என்னை நடத்தி நடத்தி கொண்டு செல்லுகிறவரை அவர்தான், கைப்பிடித்து என்னைய ஸ்தோத்திரம் அவர்தான் நடத்துகிறார். ஆகவே அவர் என் கையை பிடிச்சிருக்கிறதுனால நான் பயப்பட மாட்டேன் என்று அவன் அறிக்கை பண்ணுகிறான். ஸ்தோத்திரம். ஐந்தாவதாக சொல்லுகிறார், அவர் என்னோடு கூடவே தான் இருக்கிறார். அவர் எங்கோ இல்லை, எங்கோ இருக்கிற தேவனை நான் வரவழைக்க வேண்டிய அவசியம் இல்லை, அவர் என்னோடு கூடவே தான் ஆண்டவர் இருக்கிறார், ஆகவே நான் பயப்பட மாட்டேன்கிறார். ஆறாவது சொல்லுகிறான், அவர் எனக்காக சில நன்மைகளை ஆயத்தப்படுத்துகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். He prepares for me. ஸ்தோத்திரம். நான் பயப்பட மாட்டேன், ஏனென்றால் ஆயத்தம் பண்ணுகிறவர் எனக்கென்று ஆயத்தம் பண்ணினதை எனக்கு தந்து என்னை ஆசீர்வதிப்பார் என்று அவன் தைரியம் கொள்ளுகிறதை பார்க்கிறோம். ஏழாவது சொல்லுகிறான், என் பாத்திரத்தை நிரப்புகிறதே அவர்தான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்முடைய களஞ்சியத்தை நிரப்புகிறதே கர்த்தர் தான். ஆமென், ஸ்தோத்திரம். நம்முடைய ட்ரைனஸை, நம்முடைய ஒன்றுமில்லாத வாழ்க்கையை, ஒன்றுமில்லாத சூழ்நிலையை நிரப்புகிறதே கர்த்தர் தான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த ஏழு அனுபவத்தின் ஊடாக இருந்து அவன் தேவனை பார்த்துதான் சொல்லுகிறான், நான் எந்த சூழ்நிலையில் போனாலும் நான் பயப்பட மாட்டேன். உங்களுக்கும் தேவன் அதை தான் சொல்லுகிறார். உங்களுக்காகவும் ஆயத்தப்படுத்தி, உங்களையும் நடத்தி, உங்களையும் பலப்படுத்தி, உங்களையும் நிரப்பி, உங்களையும் தேற்றி, ஆமென், உங்களையும் ஸ்தோத்திரம் சகல சூழ்நிலைகளிலும் உங்களை மேய்த்து உங்களை டைரக்ட் பண்ணுகிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறபடினால் தைரியமாயிருங்க, பயப்படாதீங்க. நிச்சயம் கடைசி மட்டும் கர்த்தர் உங்களை ஜெயாளிகளாய் ஆண்டவர் நடத்துவார். எங்கள் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். தாவீதின் அனுபவங்கள் எங்களுடைய அனுபவங்களாய் மாறட்டும். தாவீது தன்னுடைய வாழ்க்கையில் தேவனை அனுபவித்த ஆண்டவரே, அந்த கிருபை எங்கள் வாழ்க்கையிலும் பெருகும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த வசனத்தின் ஆண்டவரே அடித்தளத்தில் எங்கள் வாழ்க்கைகளை ஆண்டவரே ஸ்தோத்திரம் நாங்கள் கட்டி எழுப்புவதற்கு கர்த்தரின் கிருபை தந்தருளும். நாம மகிமைப்படட்டும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.